தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
தாயாரு தந்தை யாரு கூறம்மா? அம்மா அல்லவா இறைவா, என் தங்கச்சிக்கு இப்படி ஒரு நிலை வர வேண்டும்.
எப்படியா பையன் மறுக்கடா வாடா.
அஜு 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 பா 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 பா. ஏய் சூப்பர். யானை யானை யானை.
மறுக்கடா. தேங்காய் முடி முட்டுது.
இதா யார் யார் தெரியுமா? இதா ஆயா.
நான் தாத்தாவா?
பேரு தாத்தா.
அடி கோத்தா,
ஏய் புறா, இதுதான் தக்க சமயம். அவனுக்கோ இரு பார்வை தெரியவில்லை, இவ்வளவு பைத்தியமாக தெரிகின்றான்.
அல்லவா இறைவா, என்னுடைய நிலைமை இப்படியாக வேண்டுமா? இரு கண்களை தெரியாத இந்த அண்ணனுக்கு துணையாக இருந்தாலே அம்மா. தங்கச்சி எங்கம்மா இருக்க? நீ எங்கம்மா இருக்க? உனக்கு என்னம்மா நடந்தது தங்கச்சி?
அவ்வளோ பைத்தியம் ஆயிட்டுக்கிறான்.
உண்மைதான்,
ஐயா
இவனுக்கும் பார்வை தெரியல.
தெரியவில்லை.
ஐயா
இந்த பழி அவன் மேல.
ஐயா, ஐயா, யாரையா நீங்க? ஐயா எங்கேயா இருக்கீங்க? எங்கேயா இருக்கீங்க?
உட்காரு.
ஐயா
இரு பார்வையும் தெரியாத நீ ஒரு பெண்ணை கெடுத்து பைத்தியமாக ஆக்கியிருக்கிறான்.
ஆமா ஐயா. என்னது? ஐயோ ஐயா
பைத்தியம்.
ஐயா, நான் அப்படிப்பட்ட தவறு செய்பவன் கிடையாது ஐயா. என் மீது அபாடமாக பழி சுமத்தாதீங்க ஐயா. இரு கண்களை தெரியாமல் இப்படி அனாதையாக நடு வீதிக்கு பிச்சை எடுக்க நிலைக்கு வந்து விட்டேனே. நான் சாதாரண ஏழை கிடையாது ஐயா, நான் சாதாரண ஏழை கிடையாது ஐயா.
ஐயா, நான் யார் தெரியுமா? ஒரு நாட்டை ஆள வேண்டிய இளவரசன் ஐயா, இளவரசன் ஐயா.
ஒரு நாட்டை ஆளக்கூடிய இளவரசர் இந்த காட்டில இரு கண்களும் தெரியாமல் இப்படி அனாதையாக திரிய காரணம்?
ஆமா ஐயா. ஐயா, ஒரு நாட்டை ஆள வேண்டிய நான் இரு கண்களை தெரியாமல் அனாதையா நாட்டு வீதிக்கு பிச்சை எடுக்கிற நிலைக்கு வந்து விட்டேனே. காரணம் என்னவென்று கேட்கின்றீர்களா ஐயா? விதி என்னுடைய வாழ்க்கையில் விளையாடி விட்டது ஐயா, விளையாடி விட்டது. என்னுடைய வாழ்க்கை வரலாறு கூறிக்கொண்டே செல்கிறேன் ஐயா.
அப்படி உங்கள் வாழ்க்கையில் நடந்தது என்ன?
என்னுடைய நாடு எப்படிப்பட்ட நாடு தெரியுமா? சத்திய நீதி தவறாது ஆட்சி புரிந்த சத்தியபுரி நாடு ஐயா. என்னுடைய நாடு சத்தியபுரி நாடு ஐயா.
சத்தியம் தவறாத சத்தியபுரி நாடு.
உண்மைதான் ஐயா.
அந்த நாட்டிலே நீங்கள் யார்?
இந்த சத்தியபுரி நாட்டிலே சத்தியசீல மன்னனுக்கும் சத்தியாவதி அம்மையாருக்கும் முத்தான 3 செல்வங்கள் பிறந்தோம் ஐயா. 3 குழந்தை பிறந்தோம் ஐயா. 2 ஆண் குழந்தை, ஒரு பெண் குழந்தை ஐயா. என்னுடைய அண்ணன் பெயரோ முரளி, என்னுடைய பெயரோ முத்து, என்னுடைய ஒரே தங்கை ஒப்பற்ற தங்கை முத்தழகி ஐயா.
ஒரு நாட்டு இளவரசியா? உனது பெயர் முத்தழகியா?
பொய் சொல்றா ஆயா, பொய் சொல்றா. என் பேரு தான் சினேகா.
செருப்பாடியா அடிப்பாங்க. சீனாக்காவா?
என் 5 பேரு.
ஐயா, அப்படி சத்தியபுரி நாட்டிலே சத்தியசீல மன்னனுக்கும் சத்தியாவதி அம்மையாருக்கும் முத்தான 3 குழந்தைகள் பிறந்து நாங்கள் சத்தியபுரி நாட்டில் சீர சிறப்புடன் வாழ்ந்து கொண்டு வந்த அன்று ஒரு நாள்.
கூடி துணி ஊத்தி கூடி குடி மச்சான பண்பாட போறண்டா. போதை என்பது ஒரு கம்பெனி சந்தா சேர்ந்து குடிச்சா அது தோட்டடி சந்தா. மேதிரி கதவை திறந்து கொடுக்கிறாரு. என்ன சதக்கார கூடி பெற சொல்லி ஊத்தி கூடி குடி மச்சான பாட போறா. எங்களுக்கு தண்ணியில கண்டமில்ல. என்ன சதக்கார கூடி பெற சொல்லி ஊத்தி கூடி குடி மச்சான பாட போறா. விரலமாய் விரலம் அரவரமலாஞ்சு நடிக்கிற சூரனா.
பகவான் இருக்கன்னு பயந்து ஓடுவேன். பகவான் இருக்கன்னு பயந்து ஓடுவேன்.
வரவன் அஞ்சு அடிக்கணும் சூரனா.
திக்கத்தை திரண்டு வர இந்த சத்தியபுரத்தை ஆண்டு வரும் சத்தியசீல மன்னருக்கு அருகாமல் இருக்க வேண்டிய அமைச்சர் விஷக்கொடி, அமைச்சர் விஷக்கொடி என்ற பெயரோடு குறையாதும் இல்லாமல் நிறைவோடு பரிமாணம் செய்து கொண்டு வருகிறேன். அனுதினமும் எனக்கு முன்பதாக வர வேண்டிய அவை காவல காணவில்லையே.
வாடிய வாடிய குல்பி குல்பி வாய கோணையத்தை வச்சுக்கிட்டு எடுக்கணும் செல்பி. மைமா இந்த மைமா இந்த மாமே உனக்கு தாமா.
என்ன பண்றது?
தெரியாத நான் படுக்கிறேன் பாத்தீங்க.
அம்மா துண்டுல என்ன பார்த்து என்ன பாட்டு பாட்டு என்ன பாட்டு பண்ண?
நான் என்ன பண்ண பாரு, நான் என்ன தப்பா பண்ண,
தப்பா தானே பண்ண?
நான் என்ன பண்ண பாரு பாரு நோவுது.
பாடு, என்ன பாட்டு பாடு? பாடு
ஏய் பரசுகிறோம்.
நான் என்ன தப்பா பண்ண?
பாடு, அந்த பாட்டு பாடு.
மைமா பேர் தந்த அஞ்சலா, அஞ்சலா கபில் பூந்துட்டாயோ.
மைமா பேரு பாடலாமா? அந்த பாட்டை பாடலாமா?
தப்பா நினைக்காத ஜம்மா, கீழே இறக்கிட்டு இருக்கிறேன்.
என்ன பார்த்து அந்த பாட்டை பாடலாமா?
தப்பா நினைக்காத.
எவ்வளவு மக்கள் அமர்ந்துக்காங்க.
நான் ஒரு தொத்து வாய் முண்டா ஏதோ புலோல ஆச்சு விட்டுக்கிறேன்.
நீ தொத்துவாயே. சரி போகட்டும், வாங்க வடங்க வடங்க.
நெதா கோத்தா வர முடியாது பட. என்ன
ஓத்தா வர முடியாது போடாமா.
என்ன பண்ணுவா?
ஏய், யாரை பார்த்து என்ன வார்த்தை கேக்குற?
ஆடவங்க உன்னதான்.
மரியாதை கொடுத்து பேசுறா.
டேய் தர முடியாது பட.
பெரியவங்களை பார்த்தா கையெடுத்து வணங்கணும்.
வணங்க முடியாது போ, முடியாது.
வணங்க என்ன தான் நினைச்சுக்கிற மனுஷன் நீ?
உங்க அத்தா என்ன பண்ணுவா? என்னடா பண்ணுவா?
மரியாதை பேசுறா வா. இல்ல என்னடா கோத்தான்றா கொம்மான்றா?
டேய் கோத்த மரியாதை தர முடியாது போ, தர முடியாது.
மரியாதை இறங்கி வந்தா தோல் உறிஞ்சு போட போ.
கோத்த இறங்கி வாடா.
ஏய் வை விட, வை விடு, வை விடு.
தலை வை விடு தம்பி, வை விடு.
என்ன பண்ற பாரு பையனை போ.
கோத்த இறங்கி வாடா.
இறங்கி வாடா பாடா.
வா அச்சுக்கலாம், இறங்கி வா. வாடா இறங்கி வாடா, அச்சுக்கலாம் வா.
இந்த ரோட்ல நாய் கொலைக்கல, அதே மாதிரி கொலைக்கிறான் பாரு.
யாரு நானு நாய்? உன் மூஞ்ச பாத்துக்கிறியா?
என்னடா மூஞ்சிக்க?
வாத்த சனக்கு சூத்தாட்டு மூஞ்ச வச்சுக்கின்னு என்ன நாயின்ற என்ன?
ஏய், அப்படியே இருக்குங்க, அப்படியே இருக்குதா மூஞ்சி?
வாத்த அப்படித்தான் இருக்குது. கடவுள் மூஞ்சி பறிச்சுக்கிறான் பாரு அவனுக்கு மூஞ்சி.
மூஞ்சி பின்னாடியா?
என்ன
சரி வாங்க, மரியாதை சொல்லிட்டு வந்துட்டு மேல வா.
ஏய் அரை போ.
வர முடியாது.
என்ன
என்னடா நினைச்சுக்கிற? வர முடியாது.
வாத்த என்னடா பண்ணுவா?
என்னடா தேவடியா பசங்களை கட்டி
முளைச்சு 3 நாள் என்னதான் நினைச்சுக்கிற மனசுல நீ? வந்துட்டார் பாரு, சம்சார் விட்டு புள்ள. வாடாங்க.
என்னடா பண்ண பாடு?
என்ன உன்னை பார்த்தான் அவனை போய் கேட்டா என்ன வந்து பாருங்க.
உன்னை பார்த்தா கேட்டான்,
என்ன பார்த்தா கேட்டாவா?
என்னன்னு கேட்டான்.
ஓத்தான்னு கேட்டாடா.
இந்த பையனா
இந்த பையன் தானே என்ன பார்த்து கேட்டான்டா.
உன்னை பார்த்தா என்னன்னு கேட்டான்.
ஓத்தான்னு கேட்டானா கேட்கலாமா என்ன?
உன்னை பார்த்தா கேட்டான்.
என்ன பார்த்து அந்த வார்த்தை கேட்கலாமா?
இந்த பையனா
இந்த பொடி பையன் கேட்டான்டா.
என்னன்னு கேட்டான்.
ஓத்தான்னு கேட்டாடா. ஆமாடா, இந்த பையன் தான்டா.
இந்த பையனா உன்னை பார்த்தா என்னன்னு கேட்டான்.
என்ன பார்த்தடா? ஓத்தான்னு கேட்டான்டா.
உன்னை பார்த்தா கேட்டான்.
என்ன பார்த்தா கேட்டா?
இந்த பையனா என்ன
இந்த பையன் தான்டா. காலு மீன் மட்டும் மூஞ்சில கேட்கலாம் அந்த வார்த்தை.
என்ன என்ன
கேட்கலாம் கேட்கலாம் அந்த பையனுக்கு.
கோவப்படாதீங்க, இருங்க.
நீங்க சீக்கிரம் போடாயா போடா.
அவரு சர்வீஸ் வயசா இருக்குமா?
வாத்தா பேசுன மரியாதை கேட்டுக்கோ.
என்னடா பண்ணுவா? என்ன பண்ணுவ அந்த பையனை?
என்ன என்னடா
என்ன பண்ணுவ நீ?
பார்த்தா
என்ன
நானா
அடங்க உன்னதான்
டேய்
உம்மால 4 எறும்புல நெருக்கிடுவேன்.
வாத்தா பேசுன சூத்த அறுத்துருவேன். சூந்த
ஏய், அப்புறம் போறான்
அறுத்து சூப்பு வச்சு குடுத்துறேன்.
பேச கதையாடா குடிப்பா.
இல்ல அவர் எம்மா எங்க வர போய் நெறி முக்கிய
அடங்க முக்குட்டுல வச்ச தேங்காய் யார பார்த்து சொல்றா?
உம்மால தட்டின
அடங்க போடு. என்னடா என்ன நினைச்சுக்கிறா?
என்ன மச்சான் அடிப்பான் படுக்குதா?
அவன் மச்சான்
கேக்குறான் அவன் கூட போய்
ஏ சூளா
அவன் எதுக்கு வந்தீங்க?
எது ஆட்டாடு தானே கொண்டு வந்தா?
எதுக்குடா வந்தீங்க? என்னது ஆடு மேய்க்கவா?
இல்லடா மாடு மேய்க்கும்.
நான் வரவா?
ஆடு மேய்க்க வந்த நம்ம
எனக்கு ஆட்டோ ஓட்டவா?
ஆட்டாடா லாரி ஓட்டம்.
என்னடா பாடு உழைக்கிறான்? என்னவோ வம்பு வச்சுக்க போறோம்.
எதுக்கு வந்தாங்க?
என் நரம்புக்கு எதனா ஒண்ணு ஆகணும்.
உன் நரம்பு முன்னுடுவனா.
கரெக்டா வச்சுட்டாங்களே, போ கேளு. என்னன்னு கேளு, சீக்கிரம் வா.
வாடா
ஏய் வர முடியாது போ.
வா போலாம் போ.
ஏய், அவ்வளவுதான் சீனா.
வாடா.
எதுக்கு வந்தீங்க?
என்னடா
ஏய், எதுக்கு வந்தீங்க?
ஆட்டார் தானே கொண்டு வந்த போ, தண்ணி மாதிரி தூக்கி போட்டு அடிக்கிறதுக்கா?
ஆமா
நீ ஏன் சொல்லு மச்சான், இது நியாயமா?
மச்சான்.
உன்னை சொல்ல வாய் அவன்.
ஏய்
வா வாய் வா வாய்.
ஏய், அடிப்பேன், உதைப்பேன், மெரிப்பேன், குத்துவேன், பல்ல கூட வச்சு சும்மா இல்ல.
என்னத்துக்கா?
பணம் பணம் குத்துக்கிற காட்டு கட்டா.
கட்டு கட்டா கட்டு கட்டா. வாயில என் கோல விட்டா.
ஏய், பணத்துக்கு வச்சுட்டாங்கன்னா ஓடிப்பான்.
டேய் பணத்தை யாருண்ட குத்தா?
டேய், பணத்தை வாங்கி மிரட்டுறான்டா.
பாத்தியா எவ்வளவு கொடுத்தா?
பணத்தை வாங்கி மிரட்டுறாவா? 1250, 1250.
நாங்க 1250 ரூபாய் கட்டு கட்டா கொடுத்தேன்.
பணமா தெரியாது.
எந்த கோயில உட்காந்து பிச்சை?
பிச்சை. டேய், பணத்தை இங்க வச்சுட்டு எங்கடா போய் பொறுக்கு போ. பணத்தை இங்க வச்சுட்டு எங்கடா போய்
டேய் பணத்தை யாருன்றா குத்தா?
பணத்தை இவன் கேட்டான்டா. வீட்டை தேடி போன வீட்டுல ஆள் இல்ல. பணத்தை அவங்க உமார் தானே போட்டேன்.
அவங்க அம்மா அப்படியா?
ஆமாடா,
சாட்சி யாராவது இருக்கிறாங்களா?
சாட்சி இருக்காங்க. பணம் கொடுக்கும்போது பார்த்தவங்க யார் தெரியுமா? அவன் மொண்டாட்டி காமினி.
பொண்டாட்டி யாரு?
அவன் மொண்டாட்டி காமினி.
உன் பொண்டாட்டி காமினி.
என்னத்தடா? என்னத்தா?
அவன் தான் சாட்சி.
உன் பொண்டாட்டி நல்லா காமினி.
என்னத்தா?
என்ன காட்டுறான்னு உனக்கு தான் தெரியல.
டேய், அவன் மொண்டாட்டி பேர் அது.
காமினி.
டேய் பணத்தை எங்க அம்மா வந்து கொடுத்த, இதுக்கு சாட்சியம் பொண்டாட்டி காமினி.
மொண்டாட்டி தான் சாட்சி. ஆமாடா, ஆமாடா,
வார்த்தை இவளுக்கு ரெண்டு பேர் தானே?
அவங்க ரெண்டே பேர் தான்.
வார்த்தை அவளை கொண்டு வந்து வச்சுக்கிடா.
டேய், என்னடா
பணத்தை அவளாண்டு கொடுத்துட்டு ஏன் சூத்த ஏன்டா கேப்பீங்க?
அவ்வளவு கூப்பிடுறாங்க?
வார்த்தை அவளை கொண்டு வந்து வச்சுக்கோ. ரெண்டு பேர் ஆஃபர்.
அப்புறம் நீ ஒண்ணு நான் ஒண்ணு.
ஆமா, நான் ஒண்ணு ரெண்டு பேர் எழுதிட்டா.
ஆடவங்க டேய்
டேய் வாடா, டேய் வாடா, டேய்.
டேய் பணத்தை எங்க அம்மா வந்து கொடுத்துல எங்க அம்மா கொண்டு வந்து வச்சுக்கோ.
ஏய்,
அம்மா வயிற்று அடிச்சா ஒப்பா போய் எங்க
பணத்தை அங்க குத்துட்டு என்னைய வந்து அடிக்கிற கேக்குறான். கொப்பா போய். ஏய், என்ன வந்து பேசுறீங்க?
வாடா
வர முடியாது, பட
டேய், வாடா பையா. டேய்,
வர.
முடியாது.
வர முடியாதா?
அடா ஒய் நெறி மூஞ்சி.
ஆடவங்க
மச்சான் மச்சான் டேய் பையன் வேற கம்பெனில அட்வான்ஸ் வாங்கிட்டு இருக்கிறான் பாரு.
டேய் வர தெரிஞ்சு போச்சு அவனுக்கு. டேய், இவ்வளவு கௌரவமா இறங்கி ஓடுறியா? இதை விட்டா உனக்கு வேற என்ன சொல்லிட்டு இதுக்கு பார்த்தா
ஆட்டங்கோத்த கேட்டா மர்றா கேள்வி.
இல்ல உங்க அம்மா இப்ப நான் தானே கம்பெனில ஏமாத்தாரு.
என்னடா வேலை தெரியும்?
டேய், இது எதுக்கு? இது சுத்த வேஸ்ட், சுத்த வேஸ்ட்.
கலைதேவியா? ஆ மச்சான், வேஸ்ட் தான் மச்சான். ஏன் நான் நைட்ல ஆறத்த பகல்ல ஆடினா?
அந்த பையன் டேய் டேய் என்ன சொல்ற?
டேய், இது எதுக்கு? இதை விட்டா 1008 தொழில் எனக்கு தெரியும்.
அட அவரு வாஜாருக்கு தெரியுங்க. வணக்கம் ஐயா. எப்படி அம்மாவோட வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட்ல நாவு பழம் வித்துங்க. அந்த போனா போதுன கம்பெனில சேர்த்தா எங்க சூத்துல நார உரிக்கிறேன். ஏய், எவனை நாங்க நல்லவன் நினைச்சு கம்பெனில சேர்த்தமோ அவன் தானே முதல்ல அடிக்கிறான். எங்க என்னடா பாவம் பண்ணும்.
அங்க போய் ஓடி
பூண்டு விற்கிறவனும் புளி விற்கிறவனும் சம்சா விற்கிறவனும் பாப்கார்ன் விற்கிறவனும்
பொறி உண்டை விற்கணும்.
கரும்பு வெட்டுறவன்லாம் கம்பெனில சேர்த்து வர்ற வேதனை
புள்ளி விற்கிற வியாபாரம் ஏன் வியாபாரம் அது?
7:30 மணிக்கு வாடானா 9:30 மணிக்கு என்ன ஒரு நாடகம்.
டேய் நீ எதுக்கு வந்துக்கிறீங்க?
அவன் கொடுத்த சோத்துக்கு கூத்தாடும்.
அண்ணன் சோறு வந்துக்குது, குத்து சோறு இருந்தா.
அவர் மொத்த சோத்துக்கு முளை வடிப்பான், புடி சோத்துக்கு பொட்டி வாசிப்பான். தம்பி பாத்தியா, தட்டு சோத்துக்கு சிங் சாங்.
டேய் என்ன வேலை தெரியும் சொல்லு.
டேய், என்ன வேலை தெரியும்? என் சிசியனை கேளு.
யாரு உன் சிசியா? உனக்கு யாரா சிசியா?
நின்னுங்கிறான் பாரு.
டேய் இவனா? டேய் என்னடா சொல்றேன்?
ஏய்,
என்ன
நீ அவனு சிசியா?
உனக்கு நான் சிசு
வேற என்ன?
உள்ள பூச்சிக்கெல்லாம் கொழுப்பு முளைக்கணும். நான் எனக்கு
அதுக்குள்ள ஒரு குரு மறந்துட்டான்.
வாஜாரு, ஏய் கையை கட்டு வாஜார் பேசுகிற ஐயா பேசுனாங்களா?
அது அட பயப்படாத பேசு, நான் இருக்கிறேன், பயப்படாத பேசு.
நீ இருக்கிறதுனால தப்பா பயமா இருக்குது. ஐயா குருவே பேசுறாங்களா?
ஓ அட நல்லா என் பெருமை நல்லா தூக்கி சொல்லு.
நீயோட தூக்கிறேன்.
டேய் கொஞ்ச நேரம் உட்காரடா, கால் வலிக்குதா?
வாஜாரே நின்னுங்கிறார் பாரு. கைய கட்டு. ஐயா, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நினைச்சு பாருங்க, வேன் பின்னாடியே ஓடியாந்தி.
என்னது என்னத்துக்கா?
ஏன்னா நான் கூட கம்பெனிக்கு வரேன்.
அட உங்க யாருன்னா கேட்டாங்களாடா?
ஏன்னா
பார்த்தா யாருன்னா கேட்டாங்களா?
செய்யும் தொழிலே தெய்வம். இந்த கலைதேவி நாடக மன்றத்துக்கு வரத்துக்கு முன்னாடி என்ன வேலை பார்த்திருந்த?
என்னது எனக்கே மறந்துருச்சு.
மறக்கப்பா மறக்கம்.
ஏய் ஞாபகப்படுத்த உனக்கு
என்ன வேலை?
என்னது?
என்னடா வேலை?
அம்மா வாங்கலம்மா
கூட்டம் நம்பிட்டோம். என்னடா வேலை இது?
நாங்க பம்ப கம்பில சிலம்பாடுங்க.
என்ன வேலை இது?
சிலம்பாடுந்த உண்மைதான். இவனை மாதிரி மென்டல் மாதிரிலாம் ஆட மாட்டேங்க.
ஏய், ஆமா, நீ எப்படி ஆடுவ?
சத்தியமா நாங்க நல்லா ஆடுவோங்க. நான் நல்லா கையை தூக்கி ஆடுவோங்க.
கையை தூக்கி தூக்கி
ஆங்க. இவன் என்ன பண்றான்?
என்ன பண்றான்?
நம்ம கைனிக்கு மருந்து போடுங்கிறான். எதுமா கிளம்பாடுறாங்க.
அப்படியே போற மருந்து.
நான் மென்டல், நானு
வேற என்ன? வேற என்னடா?
கம்பெனியே மென்டல் கம்பெனி. ஒரு 15 மென்டலுங்களை சேர்த்துக்கணும். நடக்குது பாரு உள்ள கொடுமை. தேங்காய் வந்தா வாரி முடுறானுங்க, எலுமிச்சம்பழம் வந்தா வாரி போடுறானுங்க, டீ குடிச்சுட்டு அந்த கிளாஸை கூட வாரி முடுறானுங்க. என்னங்கிற பாக்குறாரு ஐயா தான் மென்டல் நம்பர் 1.
ஆமா,
இந்த மென்டலுக்கெல்லாம் செயலாளர் ஒருத்தர் இருக்கிறார், உள்ள பவுடர் போட்டுக்கிறார்.
யாரு? யாரா?
அடுத்தது அவர் தான் வருவார்.
யாரு?
தெரியல என்னடா இவ்வளவு நாள் தெரியலன்ற.
யார் தெரியலையா? யாரு?
காற்றில் ஆடும்
டேய், இது எதுக்கு? இதை விட்டா இந்த ஊரு தலைவரை பார்த்து, இந்த ஊரு தலைவரை பார்த்து சாராய கடை வச்சு போச்சு பாட.
தலைவர் பார்த்து
இது எதுக்கு?
வேற மல்லிக்கெல்லாம் வைக்க மாட்டியா?
அதெல்லாம்டா வருமானம், அதெல்லாம் வருமானம்.
ராஜா சாராய கடையை வைக்க போற.
ஓ ஆமா.
வை. ஒரு காலத்துல ஓஹோன்னு ஓடின ஊர் தாண்டா இது சாராய கடை. அம்மால கள்ள குச்சியில கண்ணு குச்சி வாங்கினா பாரு உத. அதே போல காலை ஒச்சு உன் பொண்டாட்டி காமினி பக்கத்துல படுத்து
தேவையான உனக்கு?
டேய், அதை நான் பார்த்துக்கிறேன். நீ ஆட்டாடாத.
யா
எதுக்கு வரவும் போறவங்களாம் கூட்டாச்சுங்க கிடப்பேன். என் கூட வந்துரு.
டேய், அந்த பையனை கூட போயிடா, அந்த பையனை கூட நான் போயிடுறேன். அதான் செய்ய போறேன் இனிமேல். அந்த பையனோட பைக்கில் உட்காந்து போயிடுறேன்.
போடா. ஐயா இட்டும் போ.
அருமையான தொழில்.
தனம் கம்பெனில ஒரு 5000 ரூபாய் வாங்கிக்கிறேன். அதுக்கு மேல தர மாட்டேன்.
ஏய், தேவா தேவா காத்துக்கிறார்.
ஆனா அதை பத்தி தெரியாது உனக்கு
2 லட்சம் வச்சிருக்க மாட்டேன்.
டேய், நீ என் கூட வந்துரு.
வந்துரு.
அருமையான தொழில்.
என்ன தொழில்
என்ன தொழில்? எந்த சாராய கடை?
எடுக்க
ஏன் சாராய கடை பக்கத்துல உனக்கு சாகனா கடை பொறுத்தவரை கூட வந்துரு.
வேற கதையா?
மச்சான். நல்ல வேலைடா இது.
நாடகமே இங்கே தான் இருக்குது. மொத்த நாடகம் அண்ணன் வந்து.
ஆமா, உனக்கு என்ன வேலை?
என்ன வேலை? எந்த விற்கிற வேலை.
எந்த
ஆனா உண்டு கோத்தா நக்கிற வேலை,
ஐயாவுக்கு என்ன வேலை?
கோத்தா நக்கிற வேலை.
வலைய விரிச்சு போட்டா மாட்டுறது மாட்டோம். எதுவும் கிடைக்கலன்னா, எதுவும் கிடைக்கலன்னா கோபால நக்கு.
எதுவும் கிடைக்கலன்னா எப்படி? எதுவும் கிடைக்கலன்னா என்ன பண்ணு? தம்மா துண்டு போடு.
திருப்பி திருப்பி நக்குடா போட.
ஏய் வர, ஏய் சீக்கிரமா, உன்னை அடிக்கவே மாட்டேன்.
என்ன அடிக்க மாட்டேன்னு சொல்லு. அடிக்க மாட்டேன்ல, அது அது கீழே போட்டு அவனை கூட சொல்லு.
போட்டு மருதம். ஏய் மண்டில கூப்பிடுறேன்.
ஒன்னா நம்பர் மென்டலே நீ தான். என் தங்கா, என் சேர்த்து வாடா, என் சவரா இங்க வாடா, தேவடியா போடா. அப்ப அப்ப கிளு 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 கிளு.
அந்த ஜாதியோட போடு. அந்த சும்மா சும்மா அடிக்காத, சப்ப வர மாட்டேன்.
ஏன் சப்ப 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 வராது உனக்கு சப்ப.
ஆட்டு புத்தி
ஏய் எங்கடா காலத்தாம. சரி போகட்டும். இந்த நாட்டின் பெயர் என்ன?
அவன் அவ்வளவு பெருசா வந்து
இந்த நாட்டின் பெயர் என்ன சொல்லு?
தமிழ்நாடு
ஏய் சத்தியபுரி நாடு.
ஆந்திரா.
சத்தியபுரி, சத்தியபுரி.
நான் பானிபூரின்னு கேட்டாங்க. சாச்சி வியாபார
இந்த நாட்டை ஆண்டு வரும் மன்னருக்கு அருகாமல் இருக்க வேண்டிய அமைச்சர் விஷக்கொடி, அமைச்சர் விஷக்கொடி, விஷக்கொடி என்ற பெயரோடு தோறுகிறேன்.
வாழ்க வாழ்க. உண்மைதாங்க.
பள்ளியில விஷா, ஒடுக்கல விஷா, உடம்பெல்லாம் விஷா.
தேனுக்கு இந்த விஷ கொடிக்கு.
அப்படி இருக்கடா. எனக்கு எனக்கு இந்த உலகில் இந்த உலகில் எந்த
யாரு யாரு
அப்படி நிகரில்லாம ஒரு குகையில் ஒரு சிங்கமாக வந்து கொண்டு வருகிறேன்.
உண்மைதாங்க.
மன்னர் ஏதோ ஆலோசனை கொண்டு கூட்டியிருக்கிறார். சென்று மன்னரை சந்திக்கலாம்.
புறப்படு.
அங்கே எழுதி வைப்பார் ஏட்டிலே. சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், ஆணவ சிரிப்பு அது ஆணவ சிரிப்பு.
அங்கே தலைகுனிய வைப்பதா? சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், ஆணவ சிரிப்பு அது ஆணவ சிரிப்பு.
தோட்டம் காக்க போட்ட வேலை பயிரை மேய்வதா? அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதா? தோட்டம் காக்க போட்ட வேலை பயிரை மேய்வதா? அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதா? நான் ஒரு கை பார்க்கிறேன், நேர வரம் கேட்கிறேன், பூனையோ புலிதான் என்று போக போக காட்டுகிறேன்.
நான் போக போக காட்டுகிறேன். சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், ஆணவ சிரிப்பு அது ஆணவ சிரிப்பு.
சபையோருக்கு வணக்கம். நானும் இந்த சத்தியபுரி நாட்டை ஆளக்கூடிய சத்தியசீல மன்னருக்கு மகனாக பிறந்து என் நாட்டு இளவரசன் முரளி முரளி என்ற பெயர் பெற்று சீரம் சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். எனக்கு ஒரு தம்பி இருக்கின்றான். அவன் பெயரோ முத்து. அவனும் அயல் நாடு சென்றிருக்கிறான்.